அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
உங்களிடம் ஏதோ ஒரு மாற்றம் இல்லாதவரை உங்கள் மன அழுத்தம் குறையாது. அதை நான் அநேகம் பேரிடம் பார்த்துள்ளேன். அதை நாம் எப்படி போக்குவது? அது ஏன் தெரியுமா? உங்களில் அநேகம் பேர் நீங்கள் நினைப்பதை விட மிக சுறுசுறுப்பானவர்கள். இங்கே உள்ள யாராவது ஒருவரை அழைத்து அது பற்றி என்னால் விவாதிக்க முடியும். இப்போது உங்கள் பிரச்சனை பற்றி என்னிடம் சொன்னால் உடனே நான் கேட்பேன், இதை எது மாற்றும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? கவனியுங்கள், யாராவது ஒருவர் உங்களுக்கு உள்ள பிரச்சனை போன்றே தங்களுக்கும் பிரச்சனை உள்ளதென்று கூறினால் அதை எப்படி கையாள்வது, எப்படி தீர்ப்பதென்று உங்களால் பதில் சொல்ல முடியுமா? எனவே உங்கள் வாழ்வை நீங்கள் மாற்றிக்கொள்ளாதவரை அதற்கான விடையை என்னால் கூற முடியாது. சில மக்களுக்கு இருந்த அதிக சுமை பற்றியும் அதை அவர்கள் எப்படி கையாண்டார்கள் என்பது பற்றியும் வேதத்தில் கூறப்பட்டுள்ளது. அதை பற்றி இப்போது நாம் பேசுவோம். எல்லைகளை உருவாக்குவதை பற்றி. நமது வாழ்வில் சில எல்லைகளை நாம் உருவாக்க வேண்டும். அதை பற்றி பேசுவோம். முதலாவதாக மோசே பற்றி எண்ணாகமம் அதிகாரம் 11 வசனம் 10 உள்ளதை பார்ப்போம். அந்தந்த வம்சங்களை சேர்ந்த ஜனங்கள் தங்கள் தங்கள் கூடார வாசலில் நின்று அழுகிறதை மோசே கேட்டான். கர்த்தருக்கு மிகவும் கோபம் உண்டது. மோசேயின் பார்வைக்கும் அது பொல்லாப்பா இருந்தது. அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, நீர் இந்த ஜனங்கள் எல்லாருடைய பாரத்தையும் என்மேல் சுமத்தினதினால் உமது அடியானுக்கு உபத்திரவம் வர பண்ணினதென்ன? உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடையாதே போனதென்ன? இவர்களுடைய பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்துக்கு நீ இவர்களை முலையுண்கிற பாலகனை தகப்பன் சுமந்து கொண்டு போவது போல உன் மார்பிலே அணைத்து கொண்டு போ என்று நீர் என்னோடே சொல்லும்படி இந்த ஜனங்களை எல்லாம் கர்ப்பம் தரித்தேனோ? இவர்களை பெற்றது நானோ? மோசேக்கு அந்த மக்களிடம் ஒரு பிரச்சனை இருந்ததையும் அவர்கள் தேவையை எப்படி சந்திப்பது என்று அவன் உணர்ந்ததையும் நீங்கள் இதில் அறியலாம். அவர்கள் மகிழ்ச்சியாக இல்லை. எனவே அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது தனது பொறுப்பென்பதை அவன் உணர்ந்தான். பிறகு அவன் தேவனை பார்த்து கேட்டான், இதையெல்லாம் என்னையே நீங்கள் செய்ய சொல்கிறீர் என்று. அநேக நேரங்களில் நாம் அப்படித்தான் தேவனிடம் கேட்கிறோம். இதையெல்லாம் நான் செய்ய வேண்டும் என ஏன் எதிர்பார்க்கிறீர்கள்? வசனம் 13, இந்த மக்கள் எல்லோருக்கும் கொடுக்கிறதற்கு எனக்கு இறைச்சி எங்கே இருந்து வரும்? அடுத்து வசனம் 14, இந்த மக்கள் எல்லாரையும் நான் ஒருவனாய் தாங்கக்கூடாது, ஏனென்றால் எனக்கு இது மிஞ்சின பாரமாய் இருக்கிறது. உண்மையிலேயே உதவி கோருவதற்கான ஒரு வெளிப்படையான அணுகுமுறை அதுவாகும். அவன் இப்படி சொல்லவில்லை, இதை என்னால் செய்ய முடியாதென்று.
ஆனால் தேவனிடம் சற்று கண்டிப்பான முறையில் அவன் இப்படி சொன்னான், இது போன்று நான் இனிமேலும் வாழ முடியாது. எனவே என் வாழ்வில் என்ன மாற்றம் தேவை என்பதை எனக்கு நீர் அறிவிக்க வேண்டும். தேவன் தமது கையில் ஒரு மந்திரக்கோல் வைத்திருக்கவில்லை. அவர் எல்லாவற்றையும் ஊதி ஊதி அகற்ற வேண்டும். உஃப் உஃப் என்று நாம் ஜெபிக்க முடியாது. மாற்றம் செய்வதற்கு நமக்கு விருப்பம் வேண்டும். எனவே மோசே ஒரு முடிவுக்கு வந்து இப்படி சொன்னான், இதை இனிமேலும் என்னால் செய்ய முடியாது. இப்படியாக என்னை நீர் கையாள நினைத்தால் என்னை கொன்றுவிடும். அதற்காக நான் ஜெபிக்கிறேன். <laughs> யாராவது அப்படி இருந்துள்ளீர்களா? இப்படி இருப்பதை விட நான் இறப்பதை விரும்புகிறேன். யாராவது அப்படி சொல்லியிருக்கிறீர்களா? நான் சொன்னேன், இப்படித்தான் நான் வாழ வேண்டும் என்றால் நான் இனிமேலும் வாழ்வதில் என்ன அர்த்தம் என்று. என் துன்பத்தை நான் காணாதபடிக்கு எனக்கு அந்த உதவியை செய்வீராக. என் முயற்சிகள் எல்லாம் தோற்று போனதால். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, மூப்பரில் 70 பேரை கூட்டி அவர்களை ஆசரிப்பு கூடாரத்தின் இடத்தில் அங்கே உன்னோடே கூட வந்து நிற்கும்படி செய். உன்மேல் இருக்கும் ஆவியை அவர்கள் மேலும் வைப்பேன். எனவே மோசேயின் பிரச்சனைக்கு ஓரளவு உதவி கிடைத்தது. பிறருக்கு உதவுவதை நான் விரும்புகிறேன். <laughs> அதற்கான விருப்பம் நமக்கு வேண்டும். நேர்மையாக சொல்கிறேன், உங்களில் சிலர் பணம் சம்பாதிப்பதில் தீவிரமாக இருப்பீர்கள். அதில் நீங்கள் ஈடுபடும் போது உங்கள் வருமானத்தில் ஓரளவு பணத்தையாவது பிறருக்கு உதவ வேண்டும். அப்போது நீங்கள் பேராசை இல்லாமல் வாழ்வீர்கள். நீங்கள் ஓரளவு பணத்தை உதவுவதற்கு நான் அனுமதி அளிக்கிறேன். அது உங்களுக்கு கடினமாக இருக்கும், அப்படித்தானே? நான் உங்களிடம் பார்க்கிறேன். 1 ராஜாக்கள் 19 வசனம் 4. எலியா தீர்க்கதரிசிகள் எல்லோரையும் தன் பட்டயத்தாலே கொன்று போட்டான். அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பயணம் சென்று ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூறை செடியின் கீழ் படுத்து உறங்கினான். அப்போது எலியா ஒரு பெரிய போரை நடத்தினான். 400 போலி தீர்க்கதரிசிகளை சாதுரியமாக கையாண்டான். அடுத்த நாள் ஒரு பெண் அவனை நேரில் அச்சுறுத்தினாள். அவளை எதிர்ப்பதில் எலியா மிகவும் களைத்து போயிருந்தான். அதே சமயம் 400 தீய தீர்க்கதரிசிகளை எதிர்ப்பதில் அவனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கவில்லை. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஆனால் அந்த முட்டாள்தனமான சூழ்நிலையை எதிர்கொள்வதில் நீங்கள் மிகவும் களைத்து போவீர்கள் என்பதுதான் உண்மை. ஆமென். அப்போது எப்படி சமநிலையில் இருப்பது என்று ஒருவர் என்னிடம் கேட்டார். உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். இங்கிருந்து நான் வீடு திரும்பியதும் எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். ஒருவேளை ஒரு பிஸ்கட் சாப்பிடுவேன்.
<laughs> நான் ஓய்வெடுப்பேன், என் நலிவு தீரும், ஒரு நல்ல திரைப்படம் பார்ப்பேன், நான் விரும்புவதை உண்பேன், பிறகு ஓய்வெடுப்பேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் சிறிது நடப்பேன், அதனால் அந்த நாள் முழுவதும் இதமாக இருக்கும். பிறகு திங்கட்கிழமை அன்று எனக்குள்ள வேலையை செய்வேன். பிறகு வழக்கமாக வீட்டிற்கு செல்வேன், வேலை செய்வேன், வீட்டுக்கு செல்வேன், வேலை செய்வேன், வீட்டுக்கு செல்வேன், வேலை செய்வேன். தொடர்ந்து அது நடந்து கொண்டே இருக்கும். பிறகு சிலரை போல சத்தம் போடுவேன், என் தேவனே, இப்படித்தான் என் வாழ்க்கை இருக்கும் என்றால் என்னை நீர் கொன்று விடுவது நல்லது. அதன் பிறகு நடந்தது இதுதான். கடைசியாக தேவன் என்னிடம் பேசினார். இங்கே சிலருக்கும் அது நிகழ்ந்திருக்கும். என் அட்டவணையை நான் தயாரித்தேன். அப்போது தேவன் சொன்னார், உன் அட்டவணையை நீ தயார் செய்கிறாய், அது உனக்கு பிடிக்காவிட்டால் அதை நீ மாற்று. அதில் எதை கைவிடுவதென்று எனக்கு தெரியாது. அதற்கு ஒரு காரணம், அதில் நமக்கு குழப்பம் இருக்கும். ஏனென்றால் எல்லாவற்றிலும் தேவையற்று நாம் மூக்கை நுழைக்க விரும்புவோம். அடுத்து எல்லோரையும் நாம் மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்புவோம். அதனால் எல்லோரும் நம்மை நேசிப்பார்கள். அதை நினைத்து பார்க்கும்போது நமக்கு அது மிகவும் அருமையானதாக இருக்கும். உடனே நம்மை விசேஷ மக்களாக கருதுவோம். ஒரு விஷயம் சொல்கிறேன், இப்படி சொல்வது ஆவியற்றதாகாது. இதை இனிமேலும் என்னால் செய்ய முடியாது. என் வாழ்வில் ஒரு மாற்றம் தேவை. தேவனே, நான் என்ன செய்வதென்று சொன்னால் அதை நான் செய்வேன் என்பது உறுதி. ஆமென். மனிதனுக்கு பணம் மட்டுமே போதுமானதல்ல. பிறர் விரும்புவதை நீங்கள் செய்தால் மட்டுமே அவர்கள் உங்களை விரும்புவார்கள். அதன் அர்த்தம் அவர்கள் உங்களை பற்றி கவலைப்படாதவர்கள், உங்களை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். எலியாவுக்கு தேவன் என்ன சொன்னார்? அதை நேசிக்கிறேன். அவனுக்கு தேவதூதன் ஒரு நல்ல உணவு தந்தான். எழுந்திருந்து உணவருந்து என்றான். அதுதான் உண்மையில் நடந்தது. அதை நீங்கள் முழுவதும் படிக்க வேண்டும். அதற்காக நான் நேரம் ஒதுக்கப் போவதில்லை. ஒரு தேவதூதனை அனுப்பி அவனை உறங்கச் செய்தார். அவனுக்கு நல்ல உணவளித்தார். அவனை தூங்க வைத்தார். அவன் எழுந்ததும் மீண்டும் உணவு வழங்கினார். பிறகு தேவனின் திட்டப்படி அவர்கள் நடந்தார்கள். நேர்மையாக சொல்கிறேன், சில நேரங்களில் உங்களுக்கு தேவை நல்ல ஒரு உறக்கம், நல்ல ஒரு உணவு, நல்ல ஒரு சிரிப்பு. பிறகு உங்கள் தொழிலை நீங்கள் கவனிக்கலாம். ஆமென். உங்களில் சிலருக்கு இப்போது சிரிப்பு தேவைப்படும். எனவே என் போதனையை பாதியில் நிறுத்திவிட்டு உங்களிடம் ஒரு தமாஷ். நண்பர்களே, எந்த ஒரு திருச்சபைக்கும் நான் சிரிப்போடு செல்லவில்லை. என் அருகில் இரண்டு முதியவர்கள், கணவனும் மனைவியும் படுக்கையில் இருந்தனர். அவர்கள் மிகவும் கூனி குறுகி இருந்தனர்.
அந்த முதியவள், நீ ஏன் என்னை கைத்தாங்களாக அழைத்துச் செல்லக்கூடாது என்றாள். அதன் பிறகு அவள் தனது குறுகிய கைகளை நீட்ட அந்த முதியவர் அவளை மெதுவாக தூக்கினார். அவள் கேட்டாள், அன்பே, எப்போதும் இதே போல் என்னை நீ தூக்குவாயா என்று. அந்த முதியவர் சிரித்தபடி தன் கைகளால் அவளை தாங்கி பிடித்து படுக்கையில் உட்கார வைத்தார். அவள் சற்று இளைப்பாறினாள். பிறகு அவள் மீண்டும் கேட்டாள், அன்பே, என் காதை வழக்கம் போல் இன்று ஏன் நீங்கள் கடிக்கவில்லை? உடனே அந்த முதியவர் படுக்கையிலிருந்து திடீரென தரையில் தாவி குதித்தார். அவள் கேட்டாள், எங்கே செல்கிறீர்கள்? அவர் சொன்னார், என் பல்சட்டை எடுக்கப் போகிறேன். நீங்கள் இப்போது நினைக்கலாம், அதனால் என்ன நடந்துவிட்டது என்று. ஒன்றுமில்லை, அதனால் எதுவும் நடக்கவில்லை. அதை உங்கள் நினைவில் நீங்கள் வைக்க வேண்டும். எல்லாவற்றிலும் ஏதாவது ஒரு பெரிய விஷயம் நடக்க வேண்டிய ஒரு அவசியமில்லை. அப்படி நடப்பதற்கு அதற்கு ஒரு சூப்பர் டூப்பர் காரணமும் தேவையில்லை. நீங்கள் செய்யும் ஒரு வேலையை பாதியில் நிறுத்திவிட்டு என்னை போன்று ஒரு வேடிக்கை செய்வதிலும் தவறில்லை. சொல்லப்போனால் நீங்களாகவே சிரித்துக்கொண்டு உங்கள் வாழ்வில் உள்ள சுமையை குறைக்கலாம். என் கணவர் ஏதோ ஒரு வேடிக்கைக்காக வெளியே செல்கிறார் என்று நான் சொல்வேன். அநேக நேரத்தில் வேடிக்கை அனுபவிக்க அவர் செல்வார், ஆனால் செலவு என்னுடையது. மத்தேயு 11 இயேசு சொன்னார், வருத்தப்பட்ட பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், சுமையை குறைப்பேன், தளர்த்துவேன், உங்கள் ஆத்துமாவை புதுப்பிப்பேன். எனவே நாம் அதிக சுமையோடு இருக்கும்போது இயேசுவின் உதவியை நாடலாம். ஆனால் நமது பிரச்சனைகள் முழுவதையும் தீர்க்குமாறு அவரிடம் கேட்காதீர்கள். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், அதற்கான கிருபை எனக்கு வேண்டும் என்று கேளுங்கள். நமது பிரச்சனைகளை அவரிடம் திணிக்காதீர்கள். இந்த கருத்தரங்கில் அது பற்றி தெளிவாக நான் கூறியிருக்கிறேனா? நமது பிரச்சனைகள் தீர்வதற்கு ஜெபம் மட்டுமே ஒரு வழியல்ல. அதை தேவன் உரிய நேரத்தில் சரியாக்குவார். அதே சமயம் நாம் அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு அவர் வழி காட்டுவார் என்பது உண்மை. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதற்கான கிருபையை, பலத்தை, ஆற்றலை அவர் நமக்கு வழங்குவார். அதன் பிறகு நமது பிரச்சனையை எது தீர்மானிக்கும்? நமது வாழ்வில் நாம் பங்கேற்காவிட்டால் அது மிகவும் சலிப்பாகிவிடும். எனவே நமது வாழ்வை நிர்வகிப்பதில் நமது பங்கு இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அது உங்களுக்கு தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் உங்கள் வாழ்விற்கான அதிகாரம் உங்களிடம் உள்ளது. எனவே உங்களை பற்றி நீங்கள் கவலைப்படாவிட்டால் வேறு யார் கவலைப்படுவார்கள்?
நீங்கள் ஒரு நிலையில்லாத வாழ்க்கை வாழ்கிறீர்களா? இப்படி நீங்கள் சொல்கிறீர்களா, இதை என்னால் செய்ய முடியாது, இதை தொடர்ந்து வைத்துக் கொள்ள முடியாது, இது எனக்கு அதிகப்படியானதென்று? உங்கள் வாழ்வில் உங்களை நேசிக்கும் மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள்? அவர்கள் இப்படி சொல்கிறார்களா, இதை நீங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று, இதை நீங்கள் செய்யக்கூடாது, இதை நீங்கள் தாமதிக்க வேண்டும், சிலவற்றை நீங்கள் கீழே போட வேண்டும், சிலவற்றை நீங்கள் கைவிட தயாரா என்று கேட்கிறார்களா? மோசேக்கு இதே நிலைமை இருந்தது. அதிக சுமை இருந்தது. உள்ளபடியே அது அவனுக்கு தெரியுமா என்று எனக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரை நான் ஒரு கடினமான உழைப்பாளி. நான் அதிகமாக உழைப்பதை எப்போதும் உணர்வதில்லை. சில நேரங்களில் நான் கூடுதலாக உழைப்பது எனக்கே தெரியாது. யாராவது ஒருவர் அப்போது என்னிடம் சொல்வார், ஒரு நிமிடம் பொறுங்கள், இதை உங்களால் செய்ய முடியாது, இந்த கூட்டத்தை இதோடு முடியுங்கள், உங்களுக்கு ஓய்வு தேவை. எனவே சில நேரங்களில் பிறர் சொல்வதை நாம் கேட்க வேண்டும். யாத்திராகமம் 18:14. ஜனங்களுக்கு அவன் செய்த யாவையும் மோசேயின் மாமன் கண்டு, நீர் மக்களுக்கு செய்கிற இந்த காரியம் என்ன? நீர் தனியாய் உட்கார்ந்திருக்கவும் மக்கள் எல்லோரும் காலமே துவக்கி அந்தி நேரம் மட்டும் உமக்கு முன்பாக நிற்கவும் வேண்டியது என்ன என்றான். கேளுங்கள் தாய்மாரே, உங்கள் பிள்ளைகள் எதையுமே செய்யாமல் காலை முதல் மாலை வரை ஐபேடில் விளையாடிக் கொண்டிருக்கும் போது அவர்களுக்காக நீங்கள் மட்டும் ஏன் கால் கடுக்க காத்திருக்க வேண்டும்? என்ன பண்றது? உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்கள் பிள்ளை ஒரு பாத்திரத்தில் தானியத்தை போடும் அல்லது ஒரு சிறிய குழப்பம் செய்யும். அதனால் இந்த உலகம் முடிந்துவிடப் போவதில்லை. உங்கள் சாய்வு நாற்காலியில் மகிழ்ச்சியோடு நீங்கள் அமருங்கள், ஓய்விடுங்கள். அவர்கள் உணவை அவர்களே உண்பார்கள். ஓ நண்பர்களே, கேளுங்கள், வெள்ளி என்ற இரவில் நான் கடினமாக எதையும் செய்ய மாட்டேன். உங்களை சுற்றி எல்லோரும் நிற்கும் போது நீங்கள் மட்டும் அமரலாமா? இப்போது எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஆனால் என் மகள் எனக்கு தேவையானதை செய்கிறாள். உங்கள் வழக்கப்படியே நீங்கள் இருங்கள். நீங்கள் மற்றவர்களோடு பழகும் விதத்தில்தான் அவர்கள் எதிர்பார்ப்பும் இருக்கும். ஒருவேளை உங்கள் வீட்டில் உங்களுக்கு சில தீய பழக்கங்கள் இருந்தாலும் அது மற்றவர்களுக்கு எந்த அதிர்ச்சியையும் தரப்போவது இல்லை. இப்படி நான் உங்களிடம் இருக்க மாட்டேன் என்று அவர்கள் எந்த காலத்திலும் சொல்லப்போவதும் இல்லை. ஒருவேளை நீங்கள் குறுகிய உள்ளம் படைத்தவர், தீய பழக்கம் உள்ளவர் என்று அவர்கள் நினைத்தாலும் அது சிறிது நேரம் மட்டுமே நீடிக்கும். அதன் அர்த்தம் மற்றவர்களுக்கு நீங்கள் எதுவும் செய்யவில்லை என்பதல்ல. ஆனால் உங்களை மற்றவர்கள் பயன்படுத்திக் கொள்ள அனுமதிக்காதீர்கள். எதற்கும் ஒரு எல்லையை வைத்திருங்கள்.
உங்களை சுற்றிலும் சிலர் காலை முதல் மாலை வரை நின்றிருக்கும் போது நீங்கள் மட்டும் ஏன் அமர்ந்துள்ளீர்கள்? மோசே தன் மாமனிடம் சொன்னான், ஏனென்றால் மக்கள் என்னிடம் வருகிறார்கள் என்று. <laughs> அது மட்டுமல்ல, அவர்கள் தன்னை விரும்புகிறார்கள், தங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க தன்னை எதிர்பார்க்கிறார்கள் என்றான். நேர்மையாக சொல்கிறேன், எல்லோரும் நம்மிடம் வந்து தங்கள் பிரச்சனைகளை தீர்க்குமாறு சொன்னால் நாம் பெருமிதம் கொள்வோம். ஆனால் அதனால் எந்த பலனும் இல்லை. அவர்களுக்கு யாதொரு காரியம் உண்டானால் என்னிடத்தில் வருகிறார்கள். நான் அவர்களுக்குள்ள வழக்கை தீர்த்து தேவ கட்டளைகளையும் அவருடைய பிரமாணங்களையும் தெரிவிக்கிறேன் என்றான். அதற்கு மோசேயின் மகன், நீர் செய்கிற காரியம் நல்லதல்ல. <laughs> நீரும் உம்மோடு இருக்கிற மக்களும் தொய்ந்து போனீர்கள். இது உமக்கு மிகவும் பாரமான ஒரு காரியம். நீர் ஒருவராய் அதை செய்ய உம்மாலே கூடாது என்றான். ஆமென். இன்று இங்கே உள்ள சில மக்கள் அதை தங்களுக்கான ஒரு வார்த்தையாக நினைக்க வேண்டும். நீங்கள் நிரந்தரமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் மோசே செய்ததையே நீங்களும் செய்ய வேண்டும். அவனுக்கு சில உதவிகள் கிடைத்தது. அவன் சில மக்களை தனக்கு உதவுவதற்காக தேர்ந்தெடுத்தான். சிலர் நமக்கு உதவ நாம் ஏன் அனுமதிக்கக்கூடாது? எனக்கு உதவி தேவைப்படுவதால் நீங்கள் உதவலாமே என்று கேட்பதற்கு நாம் ஏன் தயங்க வேண்டும்? முதலாவது விஷயம், நமக்கு சுதந்திரமான ஒரு குணம் உள்ளது. இரண்டாவதாக, நமது விஷயத்தில் மற்றவர் தலையிடுவதை நாம் விரும்ப மாட்டோம். ஏனென்றால் எதையும் நாம் நேர்த்தியாக செய்வதைப் போல அவர்களால் செய்ய முடியாது. ஆமென். பிறர் அதை செய்தால் அதில் ஒரு பங்கு பெருமை அடைவார்கள். அதை நாம் விரும்ப மாட்டோம். உங்களிடம் நேர்மையாக கேட்கிறேன், உங்கள் பிரச்சனை தீராமல் நீங்கள் இறப்பதை விரும்புவீர்களா? அல்லது பிறர் அதை ஒழுங்காக செய்ய முடியாத ஒரு நிலைமையிலும் அவர்கள் உங்களுக்கு உதவுவதை நீங்கள் விரும்புவீர்களா? நேர்மையாக சொல்கிறேன், அநேக நேரங்களில் நாம் இருப்பதை விட நம்மை விட உயர்வாக நாம் நினைக்கிறோம். நான் விளிம்பில் வாழ்கிறேன் என்று சொல்வது ஒரு பிரபலமான அறிக்கையாகும், அல்லது நான் வேகமாக வாழ்கிறேன் என்று சொல்வோம். அதுதான் நமது கலாச்சாரம். அதுதான் அமெரிக்க கனவு. பைபிளை சரியாக போதிக்காததன் விளைவாக அது நிகழலாம். நீங்கள் ஒரு வேதவசனத்தை நினைக்க வேண்டும். என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவின் மூலம் எல்லா காரியங்களையும் செய்வேன். அதை நாம் ஏன் விரும்புகிறோம்? உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். அந்த வேதவசனம் சொல்வதை நீங்கள் ஏற்காவிட்டால் உங்களுக்கு பிரச்சனை வரும். பிலிப்பியர் 4:12 பவுல் சொன்னார், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், குறைபடவும் எனக்கு தெரியும், எனக்கு பலமளிக்கும் கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலம் உண்டு. நான் விரும்பியதை செய்வேன் என்று அவர் சொல்லவில்லை. அந்த வழியில் போதிக்கப்படுவதை அநேக நேரங்களில் நான் கேட்டிருக்கிறேன். என்னுடைய ஆரம்ப வாழ்க்கையில் நானும் அப்படி போதித்துள்ளேன். அதன் மூலம் நீங்கள் மக்களை ஈர்க்கலாம், அவர்களை திருப்திப்படுத்தலாம். அதனால் அவர்கள் பலவிதமான கனவுகளோடு இருப்பார்கள். ஆனால் அந்த கனவோடு வாழும் அவர்கள் நிஜ வாழ்வில் அதை பெறுவது கடினமாகும். அப்படி நான் போதிப்பதை கேட்ட மக்களுக்காக நான் வருந்துகிறேன். அது உண்மையல்ல. ஏனென்றால் நம்மால் செய்யக்கூடியது இதுதான். தேவன் உங்களிடம் ஒப்படைக்கும் எதையும் நீங்கள் செய்யலாம் என்பதுதான் உண்மை. தேவன் உங்களிடம் ஒப்படைத்ததை நீங்கள் செய்யலாம். ஆனால் நீங்கள் தீர்மானிப்பது எல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. ஏனென்றால் உங்கள் கனவின்படி நீங்கள் தீர்மானிப்பீர்கள் அல்லது பிறரோடு போட்டி போடுவதற்கு நீங்கள் விரும்புவீர்கள். அதுதான் உங்கள் விருப்பமாகவும் இருக்கும். ஆமென். எனவே அந்த விஷயத்தை நாம் தீவிரமாக நினைத்து பார்க்க வேண்டும். தேவன் நம்மிடம் செய்ய சொல்வதை நாம் உறுதியாக செய்யலாம். ஆனால் நாம் செய்யக்கூடாத காரியங்களை உள்ளபடியே நாம் செய்தால் நம் கண் முன்னாலேயே நாம் விழுந்து போவதை பார்ப்பதற்குத்தான் தேவன் விரும்புவார் என்பது உண்மை. நீங்கள் ஓய்ந்து அமர்வதை அவர் பின்னால் நின்று பார்ப்பார், நிச்சயம் கவனிப்பார். அப்படி நீங்கள் பாதிக்கப்படுவதையே அவர் விரும்புவார். அப்பொழுதுதான் அவர் விருப்பப்படி நீங்கள் மாறுவீர்கள். எனவே உங்களை நீங்கள் ஏமாற்றிக் கொள்வதை பார்ப்பதற்கு அவர் விரும்புவார். அதனால் நீங்கள் செய்யக்கூடாததை செய்வதில் நீங்கள் வெறுப்படைவீர்கள். அதன் பிறகு இப்படி சொல்வீர்கள், இது என்னால முடியாது. அது சரிதானே? அப்படி நீங்கள் செயல்படுவதை நான் விரும்பவில்லை. உங்கள் சமாதானத்திற்கான கிருபை எப்போதும் உள்ளது. நீங்கள் சமாதானத்தோடு இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை செய்வதற்கான கிருபை எப்போதும் உங்களுக்கு இருக்கும். எனவே சில மாற்றங்களை நாம் செய்ய வேண்டும். அதற்காக நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், நமது வாழ்வில் சில எல்லைகளை நாம் வகுக்க வேண்டும். சில எல்லைகளை இன்று எங்கள் ஓட்டல் அறையை சுற்றிலும் தேவும் நானும் பார்த்தோம். நாங்கள் பார்த்த இடங்களிலெல்லாம் ஒரு எல்லை வகுக்கப்பட்டிருந்தது. அது மிக உற்சாகமானது. ஒரு பலகைக்கு ஒரு எல்லை இருப்பதை போன்றது அது. ஒரு தரை விரிப்பில் ஒரு எல்லை இருப்பதை போன்றது அது. ஒரு உயரமான இடத்தில் அதை சுற்றிலும் ஒரு வேலி இருக்கும். அது நமக்கு பாதுகாப்பானதாகும். அதே சமயம் நாம் கீழே விழாமல் அது தடுக்கும். நமது வாழ்வின் எல்லைகள் நம்மை பாதுகாக்கும். பிற மக்களுக்கு அது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். இதுவரை நீங்கள் வரலாம், இதற்கு மேல் வரக்கூடாது என்று. இப்போது நான் சொல்லப்போவதை வேறு யாரும் சொல்லியிருக்க மாட்டார்கள். இங்கு நான் நின்றிருக்கும் இந்த மேடை அமைக்கப்பட்டிருக்கும் விதம் இதன் அருகே நீங்கள் வர முடியாதபடி உள்ளதாகும். இது இப்போது எனக்கு சொந்தமான ஒரு இடமாகும். இங்கே நீங்கள் வர முடியாது. எனவே நீங்கள் அங்கேயே இருங்கள். உங்களுக்கு நாங்கள் நல்லதை வழங்குவோம். எல்லா இடங்களிலும் நீங்கள் பார்க்கும் கடல்களுக்கும் ஆறுகளுக்கும் ஒரு எல்லை இருக்கும். அந்த எல்லைகளுக்குள் அவை இருக்கும் வரை அவை மகத்தானதாக இருக்கும். அந்த எல்லைகளை விட்டு அவை வெளியேறினால் அது ஆபத்தாகும். எனவே நமது வாழ்வில் எல்லைகள் இருப்பது மிகவும் அவசியம் என்பதை உணர வேண்டும். அது மிகவும் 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 முக்கியமானதாகும். தேவனின் விருப்பமும் அவரது வார்த்தையும் நமது எல்லையாக இருந்தால் நம் வாழ்வில் நிகழ்வதெல்லாம் நன்றாக இருக்கும். ஆனால் அந்த எல்லையை விட்டு நாம் வெளியேறினால் எதுவுமே நன்றாக இருக்காது. ஒரு சமயத்தில் நான் வாழ்ந்த ஒரு நகரத்தின் திருச்சபையில் நான் வேலை செய்தேன். அப்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அங்கே நான் இருக்க வேண்டும். ஒரு சமயத்தில் அந்த வேலையை நான் முடித்துக் கொள்வதை தேவன் விரும்பினார். நீங்கள் ஒரு பணியை முழுவதும் முடிக்காத போது தேவன் அதை முடித்து வைத்தால் உங்கள் வாழ்வு கடினமாகும். அப்படி ஒரு நிலைமையில் உங்களில் சிலர் இப்போது இருக்கலாம். 20 ஆண்டுகளாக மரித்த நிலையில் உள்ள ஒரு குதிரை மீது நீங்கள் சவாரி செய்ய விரும்புவீர்கள். அதற்கும் ஒரு பொது விதி உள்ளது. ஒரு குதிரை இறந்துவிட்டால் அதிலிருந்து உடனே இறங்கிவிட வேண்டும். அதன் மூலம் ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் செய்யும் ஒரு காரியம் சரியா இல்லாவிட்டால், அதில் போராட்டம் இருந்தால், உங்கள் முயற்சிகள் அதில் தோற்றால், அதை நீங்கள் வெறுத்தால், அதில் தொடர்ந்து நீங்கள் இருக்க முடியாமல் போனால், அது உங்களை துயரப்படுத்தினால், அதை நிறுத்திவிட்டு இப்படி சொல்லுங்கள், இனியும் இது என் வேலை அல்ல என்று. ஏனென்றால் அந்த காரியத்தை மேலும் நீங்கள் செய்யக்கூடாது. அதை செய்வதற்கான கிருபையும் உங்களுக்கு இருக்காது. அதை நீங்கள் செய்ய விரும்புவது பிரச்சனை அல்ல. அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று பிறர் விரும்புவதும் பிரச்சனை அல்ல. அதில் நீங்கள் எவ்வளவு பணம் சேர்க்கிறீர்கள், அது எவ்வளவு கவர்ச்சியானது என்பதெல்லாம் ஒரு பிரச்சனை அல்ல. தேவன் அதை முடித்து வைத்த பிறகும் நாம் அதை முடிக்காவிட்டால் நாம் மிகவும் மகிழ்ச்சி இல்லாமல் இருப்போம். அதே சமயம் தேவன் அதை முடிக்காத போது, நாம் அதில் நீடித்திருப்பதை அவர் விரும்பும் போது அதிலிருந்து நாம் விலகினால் நாம் மிகவும் துன்பப்படுவோம். ஏற்கனவே அதற்கான கிருபையை தேவன் நமக்கு வழங்கியுள்ளார். எனவே தேவனின் விருப்பப்படி அதற்கான எல்லையில் நாம் நீடித்திருந்தால் அவரது கிருபை எப்போதும் நமக்கு இருக்கும். அதன் பிறகு தேவன் நம்மை செய்ய சொல்வதையெல்லாம் நாம் செய்யலாம். அதை நாம் சமாதானத்தோடும் மகிழ்ச்சியோடும் செய்யலாம். எனவே தேவன் நம்மிடம் செய்ய சொன்னதை நாம் செய்தால் அதை நாம் மிகுந்த சமாதானத்தோடும் மகிழ்ச்சியோடும் செய்யலாம். சரியா? உங்களில் சிலரை இதில் நான் சம்பந்தப்படுத்தி பேசுவதை அறிவேன். ஏனென்றால் நீங்கள் இப்படி நினைக்கலாம், ஓ my God, இதை நான் கைவிடப் போகிறேன், இதை நான் நிறுத்தப் போகிறேன், நான் ஒரு மாற்றத்தை விரும்புகிறேன். நீங்கள் பொழுதுபோக்கை விரும்புபவராக இருந்தால் இம்மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நன்றாக இருக்கும். ஆனால் நான் வேடிக்கை காட்டுபவள் அல்ல. அதாவது என்னை ஒரு வேடிக்கை காட்டுபவளாக நீங்கள் நினைக்கலாம், ஆனால் நான் அப்படிப்பட்டவள் அல்ல. அதனால்தான் இங்கு நான் உள்ளேன். எனவே நம் வாழ்வில் மாறுதல் வேண்டும். தேவனின் வார்த்தை நமது வாழ்க்கையை மாற்றும். ஒரு உண்மையை சொல்கிறேன். ஒரு பிரசங்க அலமாரியை திறந்து அதில் இருப்பதை எடுத்து வந்து இங்கே நான் பேசவில்லை. நான் கடினமாக படித்தேன், மிகவும் கடினமாக படித்து இந்த நற்செய்தியை உங்களுக்கு வழங்குகிறேன். இது மிக கடினம். நான் குறிப்புகள் எடுத்தேன், அதை டைப் செய்தேன், அதை மீண்டும் மீண்டும் தொடர்ந்து பல முறைகள் நான் படித்தேன். எனவே உங்கள் மனதை இப்போது திடப்படுத்திக் கொள்ள நான் விரும்புகிறேன். தேவன் உங்களிடம் அறிவிக்கும் மாற்றங்களை நீங்கள் நிச்சயமாக மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்கள் நன்மைக்காகத்தான் அதை உங்களுக்கு வழங்கியுள்ளார். ஆமென். இன்றைய எனது போதனை உங்கள் வாழ்வில் வலுவான எல்லைகளை உருவாக்க வேண்டும் என்று உங்களுக்காக நான் தேவனிடம் ஜெபிக்கின்றேன். நீங்கள் நினைவில் வைக்க வேண்டிய ஒரு விஷயம், நமது வாழ்விற்கான எல்லை தேவனின் வார்த்தையாகும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.